வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பிஎஃப்ஐசி கோல்டு நெட்வொர்க்கை பற்றி தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், கொஞ்சம் ரீசெண்டாக வந்து இதில் சில அப்டேட்டுகள் சில சேஞ்சுகள் வந்ததுக்கு பிறகு பெரிய அளவில் இதில் அப்டேட் வந்து யூடியூப்பில் நாங்கள் போடலை. நிறைய பேர் கேட்டிருந்தோம். நீங்கள் நான் டிரெக்டாக மெசேஜ் பண்ணாங்களே சொல்லியிருந்தேன். இன்றைக்கு இதில் சில விஷயங்களை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கும் இப்போயும் வந்து நிறைய சேஞ்ச் வந்திருக்கு. அதாவது இந்த கோ லோகோவே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பிஎஃப்எஸ்சின்றது ஜெலோ கலருக்கு மாறி இருக்குது. அதில் ரீசன் என்னென்னா, பிஎஃப்எஸ்சி கோல்டு என்றது தான் இந்த நாங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே வந்த டோக்கன். பட் அதுக்கு முதல் பிஎஃப்ஐசி என்ற ஒரு டோக்கன் வந்து ஆல்ரெடி சில சில எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட்டாக இருந்தது. இதுதான் அந்த காயின். அதாவது இதுக்கு முதல் இருந்தது பிஎஃப்ஐசி கோல்டு நெட்வொர்க்கில் வந்திருந்தது. பிஎஃப்ஐசி கோல்டுன்றது டோக்கன், அதாவது பிஎஃப்ஐசி பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு டோக்கன். பட் இப்போ வந்து பிஎஃப்ஐசி கொயினையே கொண்டு வந்துட்டாங்க. அது கொயின்ன்றது ரீசன் என்னென்னா, இந்த இவங்களோட own chain, block chain. Okay, so இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆறு தசம் அஞ்சு ஆறு டாலரில் போய் கொண்டிருக்கு. இது வந்து ஆல் டைம் ஹையண்டு நீங்கள் பார்க்கணுமெண்டா இதில் காட்டுறேன்னு பாருங்கள். கோயின் மார்க்கெட் கேப்பில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு டாலர் வரைக்கும் போயிருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு லோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாலு தசம் எட்டுக்கு போனது. இப்போ வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு டென் டாலர்ஸ் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இருந்தது. இப்போ சிக்ஸ் டாலர்ஸில் ரன் ஆகுது. இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சில ஸ்ட்ரஜி ஸ்ட்ராட்டஜிக் அதாவது நுட்பங்களை அவங்க செஞ்சு கொண்டு வராங்க. விரைவில் இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்குள்ளே வந்து இந்த பிஎஃப்ஐசி காயின், அந்த காயினை நீங்கள் ஒரு காயினாவது வாங்கி வச்சுக்கொண்டு அதை ஸ்டேக் பண்ணி பிஎஃப்ஐசி கோல்டு நெட்வொர்க்கில் ரன் பண்ணலாம். இப்போ வந்து அந்த ஃப்ரீ ஆப்ஷன் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு காயினாவது இருக்கணும். இந்த ஆறு டாலர் இல்லை ஏழு டாலர் இருந்தால் காணும் உங்களுக்கு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இந்த காயினை வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொலோனெக்ஸ், பைபி, டிஜிபிட் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து லே token, by BitMart, M E X, L bank. So இப்போ இது எல்லாம் நீங்கள் இந்த பிஎஃப்சி காயினை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அதில் ஒரு காயினை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதில் இருந்து ஒன்று ஒன்று மீனிங்னா ஒன்று தசம் ஒன்று என்ற அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து டாலருக்கு ஒரு காயினை இன்றைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறேன்டா, இதில் ப்ரைஸ் வந்து இப்போ அஞ்சு ஆறு தசம் அஞ்சு தான் போகுது. ஒரு பத்து டாலருக்கு காயினை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பத்து டாலருக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறேன்டா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு காட்டுறேன்னு பாருங்கள். பத்து டாலர் ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு கிட்ட பிஎஃப்ஐசி கிடைக்கும். அதை அப்படியே என்ன செய்யுங்க, பிஎஃப்ஐசி கோல்டு நெட்ஒர்க்கு கொண்டு இதில் கொண்டு இதில் வாலெட் அட்ரஸுக்கு கொண்டு இதில் பாருங்கள் காட்டுறேன், இந்த வாலெட் அட்ரஸுக்கு கொண்டு வந்துருங்க. ஸோ அந்த வாலெட் அட்ரஸில் கொண்டு வந்து டிப்பாசிட் பண்ணிக்கொள்ளுங்க. வாலெட்டை கிளிக் பண்ணி டிப்பாசிட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து ரிசீவ்ன்ற ஒரு அட்ரஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ரிசீவ் அட்ரஸை காப்பி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. காப்பி பண்ணிவிட்டு அதை டிப்பாசிட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க. இதில் வந்து உங்களுக்கு காட்டும் எவ்வளோ உங்கள்கிட்ட இருக்குண்டு. ஸோ இதை என்ன செய்யலாம், இப்போ நீங்கள் ஸ்டேக் பண்ணி கொள்ளலாம். ஸ்டேக் வந்து இந்த ஹோமை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஸ்டேக் ஆப்ஷன் இருக்கும். ஸ்டேக் அமௌண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஜீரோ பாயிண்ட் நைன் ஹண்ட்ரட் அடிக்கிறேன், ஏழாது, அதாவது மினிமம் ஒன்று இருக்கணும். ஸோ இப்போ ஒன்று ரெண்டு கொடுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட மேக்ஸிமம் இருந்தால் மேக்ஸிமம்ன்றதை கொடுத்து ஸ்டேக்குன்றதை கொடுத்தீங்கன்னா மட்டும் காணும். ஓகே, ஸ்டேக்குன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிஎஃப்எஸ்சி ஸ்டேக் ஆகி உங்களுக்கு நீங்கள் ஒரு டோக்கன் இப்போ ஒரு காயின் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மூன்று காயின் கிடைக்கும். ஸோ மந்த்துக்கு வந்து டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு இதில் ப்ராஃபிட் கிடைச்சி கொண்டிருக்கும். அந்த மூன்று காயினையும் உங்களுக்கு என்ன சொல்கிற மாதத்துக்கு டென் பர்சன்டேஜ் படி பிரித்து தந்து கொண்டிருப்பாங்க. ஸோ இதான் இந்த பிஸ்னஸில் ஐடியா. சிம்பிளாக சொல்லணுமெண்டா ஒரு என்ன சொல்கிற ஒரு லெஜெண்டான பிஸ்னஸ் உண்டு. ப்ராஃபிட் வந்து எங்களுக்கு ஒரு அளவாக தான் வந்து கொண்டே இருக்குது. இதில் ஒன்பது பத்து விதமான இன்கம் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து ரன் ஆகி கொண்டு இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் செய்யணும் ஐடியாஸ் இருக்குது, இப்படி ஏதாவது லாங் டேர்முக்கு ஒரு பிஸ்னஸ் செய்யணுமெண்டா இந்த பிஸ்னஸில் நீங்கள் இறங்கி ரன் பண்ணலாம். ஓகே, பட் லொஸ்ட் ஆகினா பிரச்சனை இல்லைன்றார்கள் மட்டும்தான் நீங்கள் ரன் பண்ணலாம். எனக்கு இது அஞ்சு டாலரோ பத்து டாலரோ போட்டால் எனக்கு பிரச்சனை கஷ்டம்ன்றார்கள் இந்த பிஸ்னஸ் எல்லாம் செய்யக்கூடாது. ஸோ சிம்பிளாக செய்யலாம். இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து விதமான இன்கம் கிட்டே இருக்குது. அதாவது ரெஃபரல் இன்கம், போனஸ், குளோபல் போனஸ்ன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். உங்களோட லிங்கை ஷேர் பண்ணி அதன் மூலமாக யாரும் ஜாயின் பண்ணாங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு போனஸ் இதெல்லாம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பழைய பிஸ்னஸில் இருக்கிற மாற்றங்கள் இல்லை, இந்த கொயின் தான் மாறி இருக்குது. மற்றபடி பெரிய மாற்றங்கள் இல்லை. பெரிய உங்களுக்கு எதுவும் டவுட்டுகள் இருக்குமெண்டா நீங்கள் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்கிறேன். ஓகே, கட்டாயம் இந்த பிஸ்னஸ் ஒர்க்காக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மினிமம் ஒரு டென் டாலர்ஸுக்குள்ளே நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஓகே ஆண்டுச்சுன்னா நீங்கள் அதுக்கு பிறகு அடுத்த லெவலுக்கு போகலாம். மேக்ஸிமம் நீங்கள் செய்கிறேன்டா அது உங்களை பொறுத்து இருக்குது. அடுத்து இதில் வந்து debit card, virtual debit card வந்து விரைவில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதாவது உங்களுக்கு பிஎஃப்எஸ்சி கொயினை வந்து நீங்கள் சேல் ப கார்டை யூஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணலாம்ன்ற மாதிரி இருக்குது.
ஸோ இந்த பிஸ்னஸை வந்து நான் நீங்கள் பெரிய அளவில் செய்யணுமென்ற விரும்புகிறார்களுக்கான ஒரு இது சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு zero point three percent three three percentage கிடைக்கும். ஓகே, அதாவது மந்த்துக்கு டென் பர்சன்டேஜ்னா ஒரு நாளைக்கு zero point three three percentage கிடைக்கும். ஒரு ஆள் வந்து உதாரணத்துக்கு ஒரு ஆள் நூறு பிஎஃப்ஐசி கோல்டு காயின் வாங்குறாங்கன்னு வைங்க, பி சாரி பிஎஃப்ஐசி காயின் வாங்குறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு டெய்லி வந்து zero point zero three B F I C கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சூறு பிஎஃப்ஐசி வாங்குறாங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று தசம் ஆறு அஞ்சு கிடைக்கும். ஆயிரம் பிஎஃப்ஐசி காயின் வச்சுருக்கிறார்களுக்கு ஒரு நாளைக்கு மூன்று தசம் மூன்று மூன்று படி கிடைக்கும். இதெல்லாம் மினிமம் கிடைக்கிற அமௌண்ட். அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், ரெண்டாயிரம் பிஎஃப்ஐசி நீங்கள் இந்த பிஸ்னஸில் இன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆறு தசம் ஆறு பிஎஃப்ஐசி காயின் கிடைச்சி கொண்டு இருக்கும். அதே மாதிரி நாலாயிரம் பிஎஃப்ஐசி போடுறாங்களுக்கு பதிமூன்று தசம் ரெண்டும், பத்தாயிரம் பிஎஃப்ஐசி போடுறாங்களுக்கு முப்பத்தி மூணு காயினும் டெய்லி கிடைக்கும். ஸோ ஒரு காயினோட ப்ரைஸ் இன்றைக்கு வந்து ஆறு தசம் அஞ்சு கிட்ட போகுது. ஸோ அப்போ ஆறு தசம் அஞ்சுண்டா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து எவ்வளோ வரும்ன்றது நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களால் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ண இல்லைன்னா சின்ன அளவில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட டீமை பில்ட் பண்ணணும். டீமை பில்ட் பண்ணி அதில் வந்து குளோபல் இன்கம், பைனரி இன்கம் அப்படிலாம் நிறைய இருக்குது. ஸோ அதுகள் மூலமாக நீங்கள் இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். ஓகே, ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டியது ஆண்ட்ராய்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள் அல்லது ஐஓஎஸ் ஆப்பை இன்ஸ்டால் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதான் மிக மிக முக்கியம். ஆண்ட்ராய்டோ ஐஓஎஸோ இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெஃபரல் கோட் கேட்போம். இந்த இருக்குது, இப்படி இந்த ரெஃபரல் கோடை இப்படி கொடுக்கணும். ஸோ என்னுடைய ரெஃபரல் கோட் விருப்பம் இருக்கிறார்கள் ஆர்ஐஎஸ்ஹெச் டேஷ் ஆர் ரெண்டு கொடுக்கணும். அதாவது நீங்கள் பைனரி சிஸ்டம் என்றால் லெஃப்டாக ரைட் ஹேண்டு கேட்கும். நீங்கள் லெஃப்ட் ஹேண்டு கொடுத்தா எல் ஹேண்டு கொடுக்கணும், ரைட் ஹேண்டு கொடுக்குறார்கள் ஆர்ஐஎஸ்ஹெச் ஆர் ரெண்டு கொடுப்பீங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ அப்படி கொடுக்குறதால உங்களுக்கு வந்து என்ன ரீசன்னா, ஒரு சைடு வந்து நீங்கள் பில்ட் பண்ணணும், ஒரு சைடு வந்து நான் பில்ட் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மேட்சிங் போனஸ் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அப்படியே இது இருக்கிறபடியால் நல்ல விஷயம். ஸோ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு கட்டாயம் இதை கொடுத்து தான் நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணக்குள்ளே உங்களுக்கு ஒரு ப்ரைமரி என்ன சொல்கிறது, ஒரு சே ப்ரைவேட் கீ ஒன்று வரும். ஸோ அந்த கீயை வந்து கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. பலர் வந்து அந்த கீயை லொஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு அந்த கீ எடுக்க இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த ப்ரைவேட் கீன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சது, வேறு யாருக்கும் தெரியாது. அதை ஜென்ரேட் பண்ணி திருப்பி எடுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதோட அதை காப்பி பண்ணியும் வச்சுக்கொள்ளுங்க. காப்பி பண்ணி உங்களோட டெலிகிராமில் சேவ் மெசேஜ்ன்னு இருக்குது, வாட்ஸ்அப்பில் உங்களோட சேவ் மெசேஜ்ன்ற ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பீங்க உங்களோட இது. அடுத்த ஒரு எக்ஸல் ஷீட்டோ இதுலையாவது காப்பி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அது ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாற்பது ஐம்பது லெட்டர்ஸ் இருக்கிற மாதிரி நம்பர்ஸ் எழுத்து வர்ற மாதிரி ஒரு ப்ரைவேட் கீ. அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் எத்தனை கோடி போட்டிருந்தாலும் அந்த அக்கௌண்ட்டை லாகின் பண்ணோம்னா அந்த ப்ரைவேட் கீ இருந்தால் மட்டும்தான். அதாவது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ட்ரஸ்ட் வாலெட்டுக்கு அந்த இருபத்தி நாலு வேர்ட்ஸ் பன்னெண்டு வேர்ட்ஸ் அதுகள் மாதிரி இவங்களோட ப்ரைவேட் கீ. ஸோ இவங்க முதல் வந்து அந்த வேர்ட்ஸ் எல்லாம் தந்தவங்க, இப்போ ப்ரைவேட் கீ தான் மெயினாக கேட்குறாங்க. கட்டாயம் இந்த ப்ரைவேட் கீயை காப்பி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதை வச்சுக்கொண்டீங்கன்னா மட்டும் காணும், அடுத்த கட்டமாக போகலாம். முதல் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பிஎஃப்சி கோல்டு என்று கோயின் தந்தவங்க. அப்போ வந்து ஃப்ரீயாகவே தந்தவங்க எங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கோயின் வந்து ஃப்ரீயாக தந்தவங்க. இப்போதைக்கு இந்த ஃப்ரீ ஆப்ஷன் வந்து எனேபிள் இல்லை. ஸோ இதில் காட்டுறேன்னு பாருங்கள், பிஎஃப்ஐசி கோல்டுன்ற ஒரு டோக்கன் அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு தசம் அஞ்சு டாலர் போனது. இவங்க இதுலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த பிஸ்னஸ்லேருந்து ரிமூவ் பண்ணோன்னே இப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்டுக்கு வந்துட்டு ஒரு பிஎஃப்ஐசியோட ப்ரைஸ். அதாவது இந்த பிஸ்னஸை விட்டு அவங்க அனுப்பினதுக்கு பிறகு யாருக்கள் யூஸ் பண்ணுறது இல்லை, அதால் உடனடியாக சேல் பண்ணிட்டாங்க. எல்லாரும் சேல் பண்ணி அதில் ப்ராஃபிட் எடுத்ததால் இந்த காயின் இல்லாமல் போயிட்டு, பட் இதுவும் அவங்களோட ஓன் காயின் டோக்கன் தான், காயின் இல்லை சாரி டோக்கன். ஸோ இதான் இந்த பிஸ்னஸுக்கு ஃபஸ்ட்டு நே நேரத்தில் வந்தது. இப்போ இதுவும் இல்லாமல் போயிட்டு இது இருக்கக்குள்ள எங்களுக்கு ஒரு காயின் வந்து ஃப்ரீயாகவே தந்தவங்க, ரெண்டு தசம் அஞ்சு டாலர் ஃப்ரீயாக தந்தவங்க. அதுக்கு பிறகு அதை என்ன செஞ்சவங்க, அது விலை கூடினது. அந்த காயினோட விலை நாலு டாலராக கிட்ட வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம் கூடினது. அதுக்கு பிறகு குறைஞ்சி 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 இப்போ இந்த வந்துட்டு இனி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎஃப்ஐசி என்றது தான் block chain foundation for innovation என்ற மாதிரி தான் இவங்களோட இந்த இதில் பிஸ்னஸ் இதே வருது. இவங்களோட பிஸ்னஸ் தான் பி லவ் நெட்வொர்க்ன்ற, அதாவது மைனிங் ஆப் ஒன்று. நாங்கள் சில வருஷங்களுக்கு முதல் நினைக்கிறேன் பி லவ் நெட்வொர்க் வந்து ஃப்ரீ மைனிங்கோட செஞ்சாங்க. நாங்கள் பெரிய அளவில் அதில் நான் மினக்கடலை அதில் அந்த அந்த டைமே விட்ரோல் கொடுத்தவங்க. நாங்கள் மினக்கடலை பலர் செஞ்சு இதில் ப்ராஃபிட் எடுத்தவங்க. இப்போ இந்த பிஎஃப்ஐசி சாரி பிஎல்வி என்ற இந்த டோக்கனை வந்து கொயினாக மாற்றுறாங்க, பிஎல்வி கொயின்ண்டு மாற்றுறாங்க. இதுலேயும் விட்ரோவல் எடுக்கலாம். ஸோ இந்த கம்பெனி தான் அதையும் செய்யுது. ஸோ இந்த விட்ரோவலை வந்து அவங்களுக்குரிய எக்ஸ் வாலெட்டுகள் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு டென் டேஸ் நினைக்கிறேன், ஆறாம் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இதில் இருந்து நீங்கள் விட்ரோவல், அதாவது விட்ரோ மீனிங் இதை வந்து அவங்களோட எக்ஸ்சேஞ்சுக்கு கொண்டு போய் உங்களையே டோக்கனை வந்து கொயினாக மாற்ற சொல்லியிருக்காங்க, மீம் கொயினாக கிடைக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பிஎஃப்ஐசியோட சேமாக சம்மந்தப்பட்டது. அடுத்தது அவங்களோட வேறு வேறு பிஸ்னஸ்கள் இருக்குது. அடுத்து ஸ்ரீலங்காவில் இருக்க லங்கன் ப்ரீமியர் லீக்கில் கேண்டி டீமோட ஓனர் தான் மிஸ்டர் ஒமர் கான் ஓகேன்றது. அவர் தான் இந்த பிஸ்னஸோட ஓனர், அவர் தான் சரி. இதை விட கிரிக்கெட் பிரபலங்கள், ஃபிலிம் ஸ்டார்ஸ் எல்லாம், சஞ்சய் தத் எல்லாம் இந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க பிஎஃப்எஸ்சி நெட்ஒர்க்கில். ஸோ விருப்பம் இருக்கிறவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டவுட் இருக்கிறார்கள் வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜில் போடுங்க, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் ஆன் பண்ணி தான் இருக்கும். ஸோ நீங்கள் கமாண்டில் எதுவும் டவுட் இருந்தாலும் போடுங்க, என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.